சென்ற வருஷம் என்னுடைய ஒரு நண்பர், அவருக்கு கிட்னி மாற்றப்பட்டு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணப்பட்டிருந்துச்சு. அந்த நேரத்தில் அவரை போய் சந்திச்சேன். நாற்பத்தஞ்சு வயசு. சில மணித்தியாலங்கள் அவரோட உரையாடினேன், கொஞ்சம் பேசி கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் உண்மையில அவர் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் உண்மையிலேயே உள்ளத்தால அழுக வச்சிச்சு, அதாவது மெய் சிலிர்க்க வச்சிச்சு. உண்மையில அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்கு நாங்க எவ்வளவு நன்றி கெட்டவர்களாக வாழ்கிறோம் என்பதை உணர வைத்த அந்த தருணம் என்ன தருணம் அன்பான இஸ்லாமிய உறவுகளே. நாற்பத்தி நாலு வருஷமாக பெரிய நோய்களால பாதிக்கப்படாத ஒருவர், நாற்பத்தஞ்சாவது வயசு ஆரம்பம், உடம்புல சில மாற்றங்கள், யூரின் சரியா பாஸ் ஆகுது இல்ல. ஒரு நாள் திடீரென்று வயிறு வீங்கி கொண்டு வருது, யூரின் பாஸ் ஆகுது இல்ல. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போன சில மாற்றங்களால ஹாஸ்பிட்டல்ல சொல்லிட்டாங்க, மெடிக்கல் ரிப்போர்ட்ல சொல்லிட்டாங்க, உங்க ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர், அதனால உங்களுக்கு யூரின் சரியாக பாஸ் ஆகுது இல்ல, என்ன செய்யணும், கிட்னி அவசரமாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணப்படணும், உங்களோட கண்டிஷன் அவ்வளவு நல்லம் இல்ல. சுபஹானல்லாஹ். அவர் சொன்னார் சில விஷயங்கள் சுருக்கமாக சொல்றேன். இந்த நேரத்துல கிட்னி டோனர் தேடினாரு. கிட்னி டோனர் ஒரு டோனர் கிடைச்சி கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது டோனர்ஸ். அதுல ஒரு டோனர்ட பிளட் குரூப் செட் ஆகி அவரோட டெஸ்ட் எடுக்கணும், நாற்பத்தி ரெண்டு டெஸ்ட். அந்த நாற்பத்தி ரெண்டும் டெலி ஆகணும், சரியாகணும், இல்லாட்டி கிட்னி மாத்தே இல்ல. அன்பா இஸ்லாம் யூரோகிலி சாதாரண டெஸ்ட் அல்ல. பிளட் குரூப், டிஷ்யூ டைப், அதே போல இன்ஃபெக்ஷன், அதே போல antibody test, heart test, lung test, சுபஹானல்லாஹ், எத்தனையோ டெஸ்ட். இதுல முப்பத்தி ரெண்டாவது டெஸ்ட் வரக்கொள்ள அவர் முப்பத்தி ரெண்டாவது டெஸ்ட்ல வச்சு இவரோட டெலி ஆகல என்று சொல்லி அந்த பேஷண்ட்டை எடுக்கலான்னு சொல்லிட்டாங்க. அப்ப முப்பத்தி ரெண்டு டெஸ்ட்டுக்கும் செலவழிச்ச சல்லி, அதுக்கு பின்னால வேறொரு டோனர் கிடைச்சி மாத்தியாச்சு. சொன்னாரு, இந்த ஒரு எட்டு மாசத்துக்குள்ளுக்க நான் செலவழிச்ச சல்லி எண்பது லட்சம். சுபஹானல்லாஹ். எங்கட கிட்னி அல்லாஹூ தஆலா எங்கட உடம்புல நாங்க குடிக்கக்கூடிய தண்ணீராக இருக்கலாம், எந்த பானமாக இருக்கலாம், இதை ஃபங்க்ஷன் பண்றதுக்கு ஒரு தனி யூனிட் ஒன்று அல்லாஹ் தஆலா வச்சுக்கிற நெஃப்ரோன். நெஃப்ரோன் இந்த யூனிட்ல ஒரு கிட்னில கிட்டத்தட்ட பத்து லட்சம் யூனிட்ஸ் இருக்குது. இதை எதை எடுக்கும்? சோடியம், கால்சியம், பொட்டாசியம், அதாவது சால்ட், இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி தேவையில்லாத வெளியாக்கும். அன்பான இஸ்லாமிய உறவுகளை வெளியாக்குறதுனால நாங்க இன்றைக்கு ஒன்றுக்கு லேசாக போறோம். சுப்ஹானல்லாஹ். இது எத்தனை தடவை செய்து தெரியும் அந்த டயாலிசிஸ்? இன்றைக்கு சரியா அந்த கிட்னி அந்த நெஃப்ரோன் யூனிட் சரியா ஃபங்க்ஷன் ஆவாட்டி இன்றைக்கு டயாலிசிஸ் பண்ணணும். வெளியால பட்டை அனுப்பி அந்த வேலையை வெளியால செய்யணும். சாதாரண பிரைவேட்ல எடுத்த குறைஞ்சது இருபதாயிரம் தேவை.
அன்பான இஸ்லாமிய உறவுகளே, இந்த நெஃப்ரோன் யூனிட்டிக்கு தானே எங்கட ரெண்டு கிட்னியும் ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு தடவை டயாலிசிஸ் பண்ணுது. முப்பத்தி ஆறு தடவை. ஒரு தடவைக்கு இருபதாயிரம் மேனி அல்லாஹ் சார்ஜ் பண்ண ஆரம்பிச்ச எங்கட நிலைமைகள் தொலையலுமா, வியாபாரம் செய்யலுமா, குடும்பம் குட்டியோட சந்தோஷம் மகிக்கலுமா? சுபஹான் அல்லாஹ், முடியாத சகோதரர்களே. அல்லாஹு தாலா தந்த அந்த நிஅமத், அவர் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் சொன்னாரு. கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணப்பட்டு ஆறு மாசத்துக்கு குடும்பத்தையும் சந்திக்கல, தண்ணி ரூம்ல ஈக்கணும், அயன் பண்ணி உடுக்கணும், பச்சை சாப்பிட இயலாது, சூடாக்கி தான் சாப்பிடணும். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹு தாலா இங்கே வந்திருக்கக்கூடிய எங்களுக்கு அப்படியான ஒரு நோயில அல்லாஹ் பாதிக்காட்டி எங்களுக்கு அதே போதும். வஃபி அன்ஃபுசிக்கும் அல்லாஹ் சொல்றார், உங்களோட உடம்ப செக் பண்ணி பாருங்க, உடம்பு அது மட்டும் போதும் அல்லாஹ்வோட நிஅமத்துக்கு நன்றி செலுத்த.